Hello friends, welcome to Maha Tip channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை எவ்வளோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை எவ்வளோனா, இன்றைக்கி சண்டேனால வந்து தங்கத்தோட விலையில வந்து எந்த மாற்றமுமே இல்லை. நேற்று என்ன விலையோ அதே தான் கன்டினியூ ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு சவரன் வந்து எழுபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா. அதுவே வந்து ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. இன்றைய வெள்ளி விலை, வெள்ளி விலையிலையுமே வந்து எந்த சேஞ்சஸுமே இல்லை, அதே ரேட்டு தான் கன்டினியூ ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வெள்ளி வந்து நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. அதுவே வந்து ஒன் கேஜி சில்வர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபா. Twenty four carat gold rate இன்றைக்கி ஒரு சவரன் வந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. ஒரு கிராம் வந்து பத்தாயிரத்தி முந்நூற்றி நாலு ரூபாய். இதுலேயும் எந்த சேஞ்சஸும் இல்லை. இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டட் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.